மியாவ். மனிதர்களால் வீடுகளில் வளர்க்கப்படும் செல்லப்பிராணி பூனை. பூனைகளில் காட்டு பூனை, வீடுகளில் வளர்க்கப்படும் பூனை என்று இரண்டு வகைகள் உண்டு. காட்டு பூனை மாமிசம் மட்டுமே உண்ணக்கூடியது. பூனை பாலூட்டி இனத்தை சேர்ந்தது. இனப்பெருக்கத்தின் போது 2க்கும் மேற்பட்ட குட்டிகளை போடக்கூடியது. 2 மாதங்கள் வரை தனது குட்டிகளை சுமந்து செல்லும். பெண் பூனை தனது வாழ்நாட்களில் 150 குட்டிகள் வரை ஈனக்கூடியது. பூனையின் எடை 2.5 கிலோ முதல் 7 கிலோ வரை இருக்கும். 12 முதல் 16 மணி நேரம் வரை உறங்கக்கூடியது. பூனை வேட்டையாடும் திறன் கொண்டது. ஆரம்பத்தில் எலிகளை பிடிப்பதற்காக பூனை வளர்க்கப்பட்டு வந்தது. மனிதர்களுடன் அன்பாக பழகியதால் பூனையை வீடுகளில் செல்ல பிராணியாக வளர்க்கத் தொடங்கினர். மியாவ் மியாவ் என்ற சத்தத்துடன் பூனை வீடுகளில் சுற்றி வருவது சிறுவர்களுக்கு ஆனந்தத்தை ஏற்படுத்துவதாக அமைந்துள்ளது. பூனைக்கு இரவில் பார்வைத்திறன் அதிகம். இரவில் குறைந்த வெளிச்சத்தில் பூனைக்கு கண்கள் பளிச்சென்று தெரியும். அதேபோல் குறைந்த சப்தத்தை கூட கேட்கக்கூடியது. தனக்கு ஆபத்து என்று தெரிந்தால் மியாவ் என்று அபாய குரல் எழுப்பிவிட்டு பாய்ந்து ஓடிவிடும். பூனைகள் கால்கள் மிருதுவானது. நடக்கும்போது அதிர்வுகள் ஏற்படாமல் இருக்க மெத்தை போன்ற பாத அமைப்பை கொண்டது. பூனையால் இனிப்பு சுவையை உணர முடியாது. மரபணு மாற்றத்தால் பூனைகள் இந்த தன்மையை இழந்துவிட்டன. பூனை மனிதர்களிடம் சீக்கிரம் பழகிவிடும். தனது அன்பினை வெளிப்படுத்த வாலை ஆட்டி உரசி தெரியப்படுத்தும். பூனைக்கு தன்னை கையில் வைத்துக்கொண்டு மனிதர்கள் கொஞ்சுவது, தலை உடல் பகுதியை தடவி கொடுப்பது மிகவும் பிடிக்கும். தன்னை வளர்ப்பவர், உணவு தருபவரை எளிதில் அடையாளம் கண்டுகொண்டு அவர்கள் அருகில் வந்து அடிக்கடி படுத்துக்கொள்ளும். ஆண் பூனை டாம் என்றும் பெண் பூனை ராணி என்றும் குட்டிகள் கிட்டன், கிட்டி, புஷிகேட் என்று செல்லமாக அழைக்கப்படுகின்றன.